அஸ்ஸலாமு அலைக்கும். ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், எல்லோரும் எப்படி இருக்கீங்க? இன்றைக்கி ஒரு சூப்பரான சிம்பிளான வெயிட் லாஸ் ட்ரிங்கோடு தான் வந்திருக்கேன். உங்களுக்கு வெயிட் அதிகமாகிட்டு வருது, அதை கம்மி பண்ணணுன்னா கண்டிப்பாக இந்த ட்ரிங்க்கை செய்யுங்க. இது எல்லாருக்கும் தெரிஞ்சது தான், பட் ரெகுலராக வந்து ஃபாலோ பண்ண மாட்டோம், அவ்வளோதான். நானே இடையில விட்டுருந்தேன், இப்போ வெயிட் அதிகமாகிடுச்சு. ஸோ வந்து இப்போ திரும்பவும் வந்து கண்டினியூ பண்ணுறேன். ஒன்றுமே இல்லைங்க, ரொம்ப ரொம்ப சிம்பிள். 1 லிட்டர் தண்ணி எடுத்துக்கோங்க, அதை நல்லா கொதிக்க வச்சுருங்க. நல்லா கொதித்து வரும்போது 1 டேபிள் ஸ்பூன் போல் சீரகம், குமின் சீடை உள்ளே சேர்த்துருங்க. அது நல்லா மீடியம் ஃப்ளேமில் ஒரு 5 நிமிஷத்துக்கு கொதித்து வரட்டும். உங்களுக்கு தண்ணி வந்து நல்லா கோல்டன் கலரில் உங்களுக்கு வரும். ஸ்டவ் ஆஃப் பண்ணிவிட்டு நல்லா ஆற வச்சு ஒரு பாட்டிலில் ஊற்றி வச்சுருங்க. மெயினாக காலையில் எம்டி ஸ்டொமக்கில் வெது வெதுப்பாக இது 1லேருந்து 2 டம்ளர் குடிச்சிட்டு வாங்க. உங்களுக்கு ரொம்பவே நல்லது. உங்கள் டைஜஷனுக்கு ரொம்பவே ஹெல்ப் பண்ணும். அது மட்டும் இல்லை, நம்ம கெட்ட கொழுப்பெல்லாம் கரைக்கும். ஸோ நமக்கு தொப்பை இருந்ததுன்னா கரைய ஆரம்பிக்கும். நமக்கு கண்டிப்பாக வந்து வெயிட் லாஸ் ஆகும். பட் எதுவுமே வந்துட்டு நம்ம கண்டினியூஸாக ஒரு 3 to 6 மந்த்தாவது எடுக்கணும். அப்போ தான் வந்து ரிசல்ட் தெரியும். இது மட்டும் இல்லைங்க, இது கூட சில டிப்ஸுமே நீங்கள் ஃபாலோ பண்ணிங்கன்னா கண்டிப்பாக வந்துட்டு உங்களுக்கு வெயிட் லாஸ் ஆகும். முக்கியமாக பார்த்தீங்கன்னா வெயிட் லாஸ் பண்ணணும் அப்படின்னு நினச்சிங்கன்னா மொத்தமாக முதல்ல ஸ்வீட்டை கம்மி பண்ணிவிடுங்க. முக்கியமாக வந்து chocolate, ice cream. Chocolate ice cream சாப்பிட்டிங்கன்னா உங்களுக்கு வந்து வெயிட் வந்து கெயின் ஆகிடும். ஸோ அதை வந்து ஸ்டாப் பண்ணிக்கோங்க. அப்புறம் நம்ம ஃபோன் பேசும்போது இந்த மாதிரி இருக்கும்போது வந்து நம்ம உட்காந்தே இருக்கக்கூடாது, நம்ம வந்து நடந்துக்கிட்டே இருக்கணும். ரொம்ப நேரம் உட்காந்துட்டே இருக்கிறது, ஜங்க் ஃபுட் சாப்பிட்றது, பேக்கெட் ஐட்டம் சாப்பிட்றது, அந்த மாதிரி செய்யும்போது வந்து பார்த்திங்கன்னா நமக்கு வந்துட்டு வெயிட் ஜாஸ்தியாகும். நம்ம என்னதான் ஹெல்த்தி ட்ரிங்க்ஸ் எடுத்தாலுமே வெயிட் ஜாஸ்தியாகும். இன்னொரு டிப்ஸ் பார்த்திங்கன்னா, நம்ம வந்து எல்லாருமே ஃப்ரூட்ஸ் சாப்பிட்றதா, பட் ஃப்ரூட்ஸை வந்து ஜூஸாக எடுக்காதீங்க. ஜூஸாக எடுக்கும்போது அதில் சுகர் கண்டென்ட்டோட அளவு வந்து அதிகமாகிடும். ஸோ ஃப்ரூட்ஸை வந்து நல்லா ஃப்ரெஷ்ஷாக நேச்சுரலாக கட் பண்ணி அதை சாப்பிட்ருங்க. அதுதான் வந்து நம்ம உடம்புக்கு ஹெல்த்தும் கூட. முக்கியமாக நம்ம வந்து தண்ணியை ஃபாலோ பண்ணணும். அதாவது தேவையான அளவு தண்ணி குடிச்சுக்கணும். அவ்வளோதாங்க. இந்த டிப்ஸ் பிடிச்சிருந்ததுன்னா லைக் பண்ணுங்கள், நம்ம சேனலை ஃபாலோ பண்ணுங்கள். நெக்ஸ்ட் வீடியோவில் பார்க்கலாம். பாய்.